இருப்பதிலேயே மிகச் சிறப்பான உணவுன்னா அது காலை உணவு தான். குழந்தைகளே, நீங்கள் நிறைய பேர் நீங்க எட்டு மணிக்கு வந்திருப்பீங்க. உங்கள எத்தனை பேர் காலை உணவு சாப்பிட்டுட்டு வந்தீங்க? கையை தூக்குங்க. பாதி பேர். கொஞ்சம் பேருக்கு தயக்கம், நம்ம சாப்பிட்டது காலை உணவா இல்ல கொஞ்சம் தானே சாப்பிட்டோம், கொஞ்சம் தட்டுல மீதி வச்சுட்டோமே அப்படின்னு நிறைய பேர் தூக்கவே இல்லை. பாதி பேர் தான் வந்து சாப்பிட்டுருக்கோம். அப்போது விவசாயத்துக்காக குரல் கொடுப்பவர்கள் எத்தனை பேர்னு ஜெகத் கிஸ்பர் ஐயா பேசும்போது நூறு சதவீதம் கை உயர்த்ததை பார்த்து நெகிழ்ந்து போனேன். ஆனா இன்னைக்கு காலை உணவு சாப்பிடுறவங்கள பாதி பேர் தான் சாப்பிட்டுருக்கோம். இந்த பாதி பேர் சாப்பிட்டதுக்கான காரணம் எடுத்து பார்த்தோம்னா, ஒண்ணு சாப்பிடுவதற்கு நேரம் இருந்திருக்காது, இல்லை என்றால் ஒருவேளை சாப்பிடுவதற்கு உணவு இருந்திருக்காது வீட்டுல. அப்படி இல்லை அப்படின்னா அதை பற்றிய அக்கறை இருந்திருக்காது. இந்த உணவெல்லாம் எதுக்கு, மத்தியானம் போய் நல்லா விருந்து சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற அக்கறையின்மை இருந்திருக்கலாம். ஆனா என்ன, ஒட்டுமொத்த உலகமும் இன்றைக்கு என்ன சொல்கிறது தெரியுமா? காலை உணவு தான் மாணவர்களுக்கு மிக மிக அத்தியாவசியமான உணவு. இரவெல்லாம் எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் சாப்பிடாம இருந்துட்டு காலையில சாப்பிடக்கூடிய உணவு உடலுக்கு ஊட்டம் தரக்கூடியதாகவும் மூளைக்கு குளுக்கோஸை கொடுத்து நம்மளுடைய சிந்திக்கக்கூடிய திறனையும் ஞாபகம் வைத்துக் கொள்ளக்கூடிய திறனும் வேண்டும் என்றால் காலை உணவு மிக அவசியம். அது எப்படி இருக்கணும்? தலை தித்திப்பு கடை கைப்பு என்று ஆச்சார கோவை சொல்கிறது. காலையில உணவுல முதல் உணவு இனிப்பாக இருக்கணும். இனிப்புனா உடனே லட்டையும் ஜாங்கிரியும் வச்சு சாப்பிடணும்னு நினைக்காதீங்க, அதுக்கு பேர் இனிப்பு இல்ல. காலை தித்திப்பான உணவுனா முதல் உணவு இனிப்பை இயற்கையிலேயே நமக்கு பரிமாறக்கூடிய பழங்களாக இருக்கணும். அதுல மிகச்சிறந்தது வாழைப்பழம். காலையில நீங்க கிளம்பும் போது ஒருவேளை நேரக்குறைவு இருந்தா கூட ரெண்டு வாழைப்பழம் சாப்பிட்டோம்னா பல பிரச்சனைகளை அடக்கிட முடியும். நம் ஊரில் அருகாமையில் விளையக்கூடிய வாழையோ பப்பாளியோ கொய்யாவோ ஜூன் ஜூலைல கிடைக்கக்கூடிய நாவல் பழமோ இலந்தை பழமோ மாதுளை பழமோ போதும் நமக்கு. அது போக இட்லியோ இடியாப்பமோ புட்டோ பொங்கலோ கஞ்சியோ கூழோ எது கிடைத்தாலும் நமக்கு நல்லது. ரெண்டு, ஒரு வாழைப்பழம் ஒரு கப் கஞ்சி, ஒரு வாழைப்பழம் ஒரு கப் கூழ், ஒரு வாழைப்பழம் இரண்டு இட்லி, இல்ல ஒரு வாழைப்பழம் ஒரு வெண்பொங்கல், இப்படியான ஒரு உணவு காலையில் கண்டிப்பா நமக்கு தேவை. ஆனா நம்ம ஊர்ல பல நகர்ப்புறத்துல என்ன நடக்குன்னா பிரெட் சாண்ட்விச். காலையில மேல ஒரு ரொட்டி, கீழே ஒரு ரொட்டி, நடுவுல கொஞ்சம் முட்டை. அவசியமா? நமக்கான உணவு அது? அந்த ரொட்டி இன்னும் விளைஞ்சு வரல. ஒரு காலத்துல நாங்க ரொட்டி சாப்பிடும் போது ரொட்டியை பிக்கணும்னா பைசப்ஸ்ல ஸ்ட்ரென்த் வேணும், அப்பதான் அப்படி பிக்க முடியும். அதுக்கப்புறம் அந்த டீக்குள்ள முக்கிய எங்க அம்மா வந்து காய்ச்சல் நேரத்துல எப்போவாவது கொடுத்த ஞாபகம் இருக்கு. ஆனா அன்னைக்கு ரொட்டி ரொம்ப சாஃப்டா இருக்கு. கோதுமை என்ன அப்படி சாஃப்டாவா விளையுது? அந்த ரொட்டியை மென்மையாக்குவதற்காக பயன்படுத்தக்கூடிய ரசாயனங்கள் நண்பர்களே.
மென்மையாக்குவதற்காகவும் வெளுக்க வைப்பதற்காகவும் மைதாவில் பல ரசாயனங்கள் சேர்க்கப்படுது. அது வெறும் பரோட்டாவில் மட்டும் இல்ல, பரோட்டா எடுத்தாலும் சரி, நூடுல்ஸ் எடுத்தாலும் சரி, ரொட்டி எடுத்துக்கொண்டாலும் சரி, அத்தனை பிஸ்கட்டுகள்லையும் அந்த ரசாயனம் கொட்டி கிடக்குது. ஆனா நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய நம்ம உள்ளூர் இட்லியா இருக்கட்டும், நம்ம உள்ளூர்ல செய்யக்கூடிய பொங்கலாக இருக்கட்டும், ஒவ்வொன்றும் உடலுக்கு நல்லது. நாம அத்தனை பேரும் என்ன சாப்பிட்டாலும் சரி, காலையில் இருந்து இரவு வரை சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு உணவும் முதலில் அது உன் உடலை எந்த விதத்தில் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளும்னு யோசிக்கணும்.